அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கிவ் அவே கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம 2 டேஸ்க்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம் கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை. இதில் ஒரு 4 ஐடி சூஸ் பண்ணியிருக்கோம், 4 சிஸ்டர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டருக்கு மட்டும் இயரிங்கும், பேலன்ஸ் இருக்கிற அந்த 3 சிஸ்டர்ஸ் ஐடிக்கும் இயரிங்கும் ஐமுன்னில் இயரிங்கும் கொடுக்குறதா, சாரி ரிங்கு கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ அது யாருக்கு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ நீங்களுமே இந்த கிவ் அவேல வின் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த வாரத்தில் போடுற எல்லா வீடியோவுமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கணும். ஸோ கட் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருக்கணும், லைக் போட்டிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக ஒரு ஆளுக்காச்சும் ஷேர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஐடி சிலம்பு புகழ் ஐடி. இது வந்து புகழ் செல்வின்ற அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபோன் நம்பர் மட்டும் நான் ஆட் பண்ணலை, ஃபுல் அட்ரஸ் எழுதியாச்சு. இவங்களுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க, நம்மளோட வெப்சைட்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருந்த ஒரு குண்டு மாடல் செயின் வித் ஜிமிக்கியோட வரும். டிட்டாச்சபிள் மாடலில் வந்திருக்கு. இது நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிட்டு வேணுமே பேபி இயரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கும்போது HSL real gold மாதிரியே இருக்கும். ஸோ இந்த இயரிங் வந்து புகழ் செல்வி அப்படின்ற சிஸ்டருக்கு நம்ம ஃபஸ்ட்டு கிவ்வாக கொடுக்க போகிறோம். ஓகேங்களா சிஸ்டர்? உங்களுக்கு ரிசீவ் ஆனதும் நாங்கள் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிட்டேன். டிஸ்பேச் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். ஸோ வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து போடுறேன். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கொரியர் பேக் பண்ணது ஃபோட்டோஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? புகழ் செல்வி. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து இயரிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரிசீவ் ஆனதும் மறக்காமல் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதில் யூடியூப்பில் போடுற அளவுக்கு கொஞ்சம் வீடியோவை கிளியராக எடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து லாவண்யா. ஸோ இவங்க வந்து திருச்சி. ஸோ புகழ் செல்வி வந்து திருவாரூர். லாவண்யா வந்து திருச்சி. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஐமூனில் ரிங்கு கொடுத்துருக்கோம். ஸோ ரேண்டமாக தான் வரும். லாவண்யா அட்ரஸுக்கு திருச்சி ஐமுனில் ரிங்கு. ஓகேங்களா சிஸ்டர்? கண்டினியூவாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ரிவ்யூ, உண்மையான ரிவ்யூ கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாகவே கட் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மூணாவது ஒரு ஐடி வந்து இந்துமதி சுரேஷ். ஸோ அவங்க வந்து இந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க, நாமக்கல். ஓகேங்களா? இவங்க ஆல்ரெடி நம்மக்கிட்ட சிஓடியில் வாங்கியிருக்காங்க. இந்துமதி சுரேஷ் வந்து ஒரு டாலர் செயினும் ஒரு இயரிங்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ அதோடு சேர்ந்து இந்த நம்ம ரிங்கையும் சேர்த்தி போட போகிறோம். ஸோ இந்துமதி சுரேஷ் நாமக்கல், அவங்களுக்குலாம் தெரியவே தெரியாது. நான் காமனாக அட்ரஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். என்ன போட போகிறோம் அப்படின்றத நம்ம சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து தேன்மொழி ராமகிருஷ்ணன். ஓகேங்களா?
தேன்மொழி ராமகிருஷ்ணன். ஸோ அவங்களுக்குமே ஐமூனில் ரிங்கு கொடுக்க போகிறோம். West Chennai, Chennai address, Thenmozhi. So நான் ஃபோன் நம்பர் ஃபுல்லாக எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ ஆன்லைனில் வந்து நம்ம யாரோட ஃபோன் நம்பரும் போடக்கூடாது அப்படின்றனால கொடுக்கல. ஸோ இந்த வாரத்தோட கிவ் வின்னர்ஸ் வந்து இவங்க தான். இவங்களுக்கு எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கே கொரியர் வந்துடும். அதே சமயம் நம்ம வந்து இது நாங்கள் கொடுக்க போகிறோம், இதுக்கு நாங்கள் ஷிப்பிங் அமௌண்ட் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. ஃபுல் அமௌண்ட்டும் நம்மளதே தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 இயர் தான் ஆக போகுது. அது கூட ஃபுல்லாக ஆகலை. ஸோ அதனால தான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த gift கொடுத்துட்ருக்கோம். ஸோ நாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்போதும் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை விட பெருசாகவே நம்ம கிவ்வே கொடுத்துடலாம். ப்ரைஸுமே அதே அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் ப்ரைஸ் எல்லாமே ரீசேலர்ஸ் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணுறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் ரீசேலர்ஸ் தான். ஸோ நீங்களுமே அதே மாதிரி இந்த மாதிரி இயரிங்லாம் ரிங்கெலாம் வரும்போது அதை நீங்கள் பார்த்து அக்கம் பக்கம் காட்டி நீங்கள் இந்த ரிங்கை வந்து குறைஞ்சபட்சம் நேரில் சேல் பண்ணும்போது 100 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ நீங்களுமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை நேரில் வாக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் பார்த்துட்டு பிஸ்னஸுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. கிவ்வே வாங்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த அட்ரஸில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் தான் அப்படின்றதே இந்த கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க, இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வாரத்தோட வின்னர் வந்து Pugazh Selvi first winner. So balance இருக்க இந்துமதி, தேன்மொழி அண்ட் லாவண்யா ஐடி வந்து நம்ம ரிங்கு கொடுத்துருக்கோம். ஐமோனில் ரிங் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஐடிக்கு மட்டும் நம்ம இயரிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
நான் பேக்கிங்கோட ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்கள். பேக்கிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு மிட் நைட்டில் தான் வீடியோவாக எடுத்தேன். ஸோ அதனால் குவாலிட்டி கொஞ்சம் டல்லாக தான் தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக கட் பண்ணாமல் பாருங்கள். இதுலையுமே நீங்கள் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டும் லைக்கும் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சண்டே கிவ் வின்னராக நீங்களாமே கூட இருக்கலாம். வாருங்கள், சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி.